கொசுக்கள் மனிதர்களின் வாழ்க்கையில் மிகுந்த தொல்லைகளை ஏற்படுத்தும் சிறிய உயிரினங்களாக கருதப்படுகின்றன. குறிப்பாக இந்தியா போன்ற வெப்பமண்டல நாடுகளில் கொசுக்கள் அதிகமாக காணப்படுவதால் பல்வேறு நோய்களையும் பரப்புகின்றன. மலேரியா, டெங்கு, சிக்குன்குனியா, பிளேரியா போன்ற பல்வேறு நோய்களுக்கு காரணமாக இருப்பதால் மக்கள் அனைவரும் கொசுக்களை கட்டுப்படுத்த பல வழிகளை தேடி வருகின்றனர். இதற்காக சந்தையில் பல்வேறு வகையான கொசுவத்திகள் கிடைக்கின்றன. ஆனால் இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் கொசுவத்திகள் சுற்றுச்சூழலுக்கும் மனித ஆரோக்கியத்திற்கும் பாதிப்பு இல்லாமல் சிறப்பாக செயல்படுகின்றன. கொசுவத்தி தயாரிப்பில் முக்கியமானது பொருட்களின் தேர்வு மற்றும் சரியான கலவையாகும். பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரும் பொருட்களில் சாரல் பொடி, தேங்காய் ஓடு, கரிச்சல், கற்பூரம், எலுமிச்சை தோல், நீம் இலை, துளசி இலை போன்றவை அடங்கும். இவை அனைத்தும் எரியும் போது தனித்துவமான மணத்தை வெளியிடுகின்றன. அந்த மணம் கொசுக்களுக்கு சகிக்க முடியாததாக இருப்பதால் அவை தூரம் பறந்து செல்வதற்கு வழி செய்யப்படுகிறது. இதன் மூலம் வீடுகள் மற்றும் சுற்றுப்புறங்களில் கொசுக்களை கட்டுப்படுத்த இயலும். கொசுவத்தி தயாரிக்கப்படும் செயல்முறை மிகவும் எளிமையானது. முதலில் உலர்ந்த பொருட்களை நன்றாக பொடியாக்க வேண்டும். உதாரணமாக சாரல் பொடி, தேங்காய் ஓடு பொடி ஆகியவை அடிப்படை அம்சமாக கருதப்படுகின்றன. பின்னர் அதில் சிறிதளவு நீர் மற்றும் பிசைவு தரும் இயற்கை பசை பொருட்கள் சேர்க்கப்படுகிறது. இதற்காக மா, கொழுக்கட்டை மாவு அல்லது இயற்கை பசை சாறுகள் பயன்படுத்தப்படுகின்றன. கலவை நன்றாக பதமாக ஆன பிறகு அதனை வட்டமான கொசுவத்தி வடிவங்களில் அமைக்கலாம். இத்தகைய வடிவமைப்புகளுக்கு சிறப்பான அச்சுகள் பயன்படுத்தப்படுகின்றன. வடிவமைத்து முடித்தவுடன் அவை சூரிய ஒளியில் உலர வைக்கப்பட வேண்டும். முற்றிலும் உலர்ந்த பிறகு அவை எளிதில் எரியக்கூடியதாக மாறுகின்றன. சந்தையில் கிடைக்கும் கொசுவத்திகள் பல்வேறு வேதியியல் கலவைகளால் உருவாக்கப்படுகின்றன. அவற்றை எரிக்கும் போது சில நேரங்களில் மனிதர்களின் சுவாச அமைப்பிற்கு பாதிப்பு ஏற்படலாம். அதனால் இயற்கை பொருட்களை வைத்து தயாரிக்கப்படும் கொசுவத்திகள் மக்கள் விருப்பத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் ஏற்றவையாக இருக்கின்றன. இது சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாது. அதிக நேரம் இருந்து கொசுக்களை விரட்டும் தன்மை கொண்டதால் வீடுகளில், அலுவலகங்களில், விவசாய நிலங்களில், கால்நடை மாடங்களில் கூட இவை பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. கொசுவத்தி தயாரிப்பு ஒரு சிறந்த சிறு தொழிலாகவும் அமைகிறது. குறிப்பாக கிராமப்புறங்களில் வாழும் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் இதனை தொழிலாக தொடங்குவதற்கு சிறந்த வாய்ப்பு உள்ளது. குறைந்த முதலீட்டில் இதனை தொடங்க முடியும். சாரல், தேங்காய் ஓடு போன்றவை எளிதில் கிடைக்கக்கூடியவை என்பதால் மூலப்பொருட்களை பெறுவதில் சிரமம் ஏற்படாது.
தயாரிப்பு முறையும் சுலபமானது என்பதால் குடும்பத்திலிருந்தே இதனை மேற்கொள்ள முடியும். உற்பத்தி செய்யப்பட்ட கொசுவத்திகளை அருகிலுள்ள சந்தைகளில், கடைகளில் அல்லது நேரடியாக வீடுகளுக்கு விற்பனை செய்யலாம். மேலும் ஆன்லைன் தளங்களிலும் விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இந்த தொழிலுக்கு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் ஆதரவுகள் கிடைக்கின்றன. பல்வேறு அரசு திட்டங்களின் மூலம் சிறு தொழில்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன. கடன் வசதிகள், பயிற்சி திட்டங்கள் போன்றவை கிடைப்பதால் ஆர்வமுள்ளோர் இதனை கற்றுக்கொண்டு தொழிலாகத் தொடங்கலாம். தயாரிப்பு தரம் உயர்ந்திருப்பது மிக அவசியமானது. அதனால் பொருட்களின் அளவு மற்றும் கலவை முறையில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் எரியும் போது அதிக புகை அல்லது துர்நாற்றம் வரக்கூடாது. இயற்கையான மணத்தை வெளியிடும் வகையில் உற்பத்தி செய்தால் சந்தையில் அதன் தேவை அதிகரிக்கும். மக்கள் இன்றைய நிலையில் ஆரோக்கியத்திற்கும் இயற்கை முறைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். அதனால் இயற்கை கொசுவத்திகளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஒரே நேரத்தில் நூறு முதல் இருநூறு கொசுவத்திகளை தயாரிக்கக்கூடிய எளிய இயந்திரங்களும் கிடைக்கின்றன. அவற்றின் உதவியுடன் உற்பத்தி அளவை அதிகரித்து பெரிய அளவில் சந்தைக்கு கொண்டு செல்லலாம். சிறிய அளவில் தொடங்கிய தொழில் காலப்போக்கில் விரிவடைந்து ஒரு பெரிய தொழிலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இந்த தொழிலின் மூலம் நல்ல வருமானத்தையும் வேலை வாய்ப்பையும் பெறலாம். குறிப்பாக வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு இது ஒரு சிறந்த தொடக்கமாக அமையும். வீட்டிலிருந்தே தொழில் முனைவோர் மனப்பான்மையுடன் இதனை மேற்கொண்டு குடும்ப வருமானத்தை உயர்த்தலாம். இயற்கை பொருட்களை பயன்படுத்தி தயாரிப்பதால் தயாரிப்பு செலவும் குறைந்து அதிக லாபம் ஈட்டவும் முடியும். மொத்தத்தில் பார்க்கும்போது கொசுவத்தி தயாரிப்பு ஒரு எளிமையான, குறைந்த முதலீடு தேவைப்படும், அதிக வருமானம் ஈட்டக்கூடிய சிறு தொழிலாகும். இது மக்கள் ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாமல் சமூக நலனுக்கும் உதவும் தன்மை கொண்டது. அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படும் முக்கிய பொருளாக இருப்பதால் இதன் சந்தை நிலையானதாகவும் வளர்ச்சியடைவதாகவும் இருக்கும். எனவே முயற்சி, மன உறுதி, தரமான உற்பத்தி ஆகியவற்றை கடைபிடித்தால் கொசுவத்தி தயாரிப்பு தொழில் ஒரு சிறந்த வருமான மூலமாகும்.